Bigg Boss Tamil season 9 Day 94ல் பார்த்தீங்கன்னா பழைய கண்டஸ்டன்ட்லாம் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க இல்லையா? திவாகரும் வினோத்தும் வந்து பழையபடி எலியும் புனையுமா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா வயசு விஷயத்தை பேசினாலே ரெண்டு பேரும் வேறு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் நடந்துட்டுருக்கு. அதை தான் திவ்யா வந்து விக்ரம், சபரி அண்டு அரோரா இருக்கும்போது சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி தான் வந்து வினோத் வந்து ஓவராக பேசுகிறாரு. இப்போ வாட்டர்மெலனை வந்து அவர் வயசு கேட்டு இப்போ 40க்கு மேலே ஆயிடுச்சு, நீ எல்லாம் இனிமேல் கல்யாணம் பண்ணி புள்ளைக்குட்டியை பற்றி எப்படி அப்படி இப்படின்னு கேட்குறாரு. இது தப்பு தானே, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து அவர் இப்படி தான் வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு மாதிரி வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர்னா ஹவுஸ் ஓனரா அப்படின்னு அரோரா வந்து கேட்குறாங்க. இவர் பண்ணுறது சரியில்லை, எனக்குமே பிடிக்கல அப்படின்றாங்க. இது சொல்லிட்டு திவ்யா வெளில போயிடுறாங்க. உடனே சபரிக்கிட்ட இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. விக்ரம் சொல்கிறாரு, வாட்டர் மெலன் இவர் வினோத்தியெல்லாம் யாருமே எக்ஸ்போஸ் பண்ணவே முடியாது, அவரே பண்ணிக்கிட்டா தான் உண்டுன்னு விக்ரம் சொல்ல, சபரி என்ன சொல்கிறாருன்னு இவளும் அதே தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நக்கலா சபரி வினோத்க்கும் திவ்யாவுக்கும் நடுவில் சண்டையே போயிட்டு இருக்கு, நீங்கள் நடுவில் வராதிங்க.